வணக்கம், welcome to Rudra's Kitchen. இன்னைக்கு நம்ம பண்ண போகிற ரெசிபி திருக்கை மீன் குழம்பு. இந்த மீன் வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த திருக்க மீனை கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். திருக்க மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள்: சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 பல்லு பூண்டு நசுக்கி வச்சிங்கன்னா போதும். கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கல்லுப்பு, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். இந்த அளவு புளி எடுத்திருக்கிறேன், தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு புளி ரொம்ப புளிக்கும், ஒரு புளி இனிக்கும், நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க உங்களுக்கு தேவையானது. திருக்க மீன் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூண்டு மிளகு தான் இதனுடைய ஸ்பெஷலே. பூண்டு மிளகு அரைச்சி ஊற்றி தான் வைக்கணும். இந்த அளவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் மிளகு, ஒரு 15-20 பல்லு பூண்டு. இதை வந்து அரைச்சி வச்சிருக்கேன், நான் மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கேன். இது லாஸ்ட்டாக தான் ஊற்றணும், நான் உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன். புளி கரைச்சி எடுத்துக்கிட்டேன். 1.5 கிலோ திருக்க மீன், அதுக்கு தேவையான அளவு நான் அந்த புளி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இப்போ காரம் மட்டும் போட்டுக்கலாம், நம்ம இதுக்கு தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம். திருக்க மீன் கொஞ்சம் கவிச்சு அடிக்கும், அதனால மஞ்சத்தூள். நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன், நீங்கள் அளவாக போட்டுக்குங்க. கல்லுப்பு, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஸ்பூன் போட்டிருக்கோம். கம்மியாகவே இருக்கட்டும் மிளகாத்தூள், ஏன்னா நம்ம இந்த பூண்டு மிளகு அரைச்சி ஊற்றுறோம், இதில் காரம் இருக்கும், அதனால் இது லாஸ்ட்டாக தான் ஊற்றணும். அதனால் இந்த தூள் போதும். இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, ஆயில் ஊற்றிருக்கேன். நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணுவேன், நல்லெண்ணெய் யூஸ் பண்ண மாட்டேன். நல்லெண்ணெய் வந்து காரக்குழம்புக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து தாளி போட்டுடலாம். வெந்தயம், கடுகு, இது நல்லா செவந்து வந்ததும் தட்டி வச்சிருக்க பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நல்லா செவக்கணும். நல்லா செவந்தாதான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் ஊசாது. வெங்காயம் வதங்கலைன்னா குழம்பு வந்து ஊச வாசனை வந்துடும். அதனால் நல்லா செவக்க வதக்கினா நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சு கொதி வரட்டும். தட்டு கிராஸாக போட்டு மூடணும், ஃபுல்லாக மூடக்கூடாது, கிராஸாக. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சம் சுண்டனதுக்கப்புறம் மீன் போட்டுட்டு மிளகு பூண்டு அரைச்சி வச்சதை ஊற்றிட்டு இறக்கலாம். குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த பூண்டு மிளகு இதில் ஊற்றிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். அதுக்கப்புறம் மீன் போடணும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து புளிப்போ இல்லைன்னா காரமோ உங்களுக்கு கொஞ்சம் கூட ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா ஒரு கட்டி வெல்லம் போட்டுக்குங்க. குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அது குறைஞ்சும் இருக்கும். இப்போ மீன் போடுறோம். இந்த மீன் வந்து போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். சில மீன் வந்து போட்டு கொதி வந்தோடனே இறக்கணும். இந்த மீன் வந்து நல்லா கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மீன் போட்டதுக்கப்புறம் மூடி போடக்கூடாது. கொதிச்ச உடனே பாருங்கள், எண்ணெய் மேலே வந்துருச்சு பிரிஞ்சு. இப்போ இறக்கிடலாம். திருக்க மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். திருக்க மீன் குழம்பு நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. மேலும் வீடியோஸ்க்கு ருத்ராஸ் கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.